ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் சட்னி செய்யலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு செவந்துருச்சுங்க. இப்போ பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு உண்டான வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கோவக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. சட்னிக்கு உண்டான உப்பு சேர்த்துக்கலாங்க. காய் சீக்கிரம் வதங்கி வரும். உப்பு சேர்த்து ஓரளவு காய் வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு உண்டானது புளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. புளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. கொத்தமல்லி தழை இந்த சூட்லேயே வதங்கினா போதுங்க. சூடு ஆறட்டுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணுங்க. கோவக்காயில் உள்ள விதையெல்லாம் நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆறட்டுங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை திரும்ப வதக்கிக்கலாங்க. உளுந்து, கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் இதிலே சேர்த்துக்கிறேங்க.
சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்குங்க இந்த சட்னி. இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாங்க. இந்த காய் கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கோவக்காயில் தான் செஞ்சதுன்னே தெரியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.